Welcome to Mano three sixty. இன்றைக்கி பாருங்கள், நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் சூப்பராக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே.
கொழுக்கட்டைக்கு என்னென்ன தேவைன்னா, இந்த ஒரு கப்பு சிகப்பாவுள் போட்டுக்கலாம்.
ம்
ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு கப்பு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. ஒரு கப்பு தேங்காய் பூ திருவல் திருவலை போட்டுக்கலாம். இது மாதிரி நைஸ் கொஞ்சம் கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நம்ம இந்த மாதிரி கொர கொரன்னு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாம், இதை ஒரு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ வந்து அந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவு ஒரு கப் போட்டுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு நாளைக்கு
எண்ணெயே இல்லாத நம்மளுக்கு வந்து இதில் ஆவியில் இது பண்ணுறதுனால.
ஆவியில் வேக போது வந்து குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு நாளைக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது.
ம்
சாப்பிட்டாங்கன்னா அது இனிப்பு இருக்கிறதுனால அதுங்களுக்கு பிடிக்கும், குழந்தைங்களுக்கு பிடிக்கும். செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. கேழ்வரகு ஒரு மா ஒரு கப்பு போட்டுக்கிட்டோம். அதே மாதிரி நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ,
இது நாட்டு சர்க்கரையா? அது ம்
இது நாட்டு சர்க்கரை. இது இல்லாத தூசு இல்லாத இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வடிகட்டி போடணும், காய்ச்சி வடிகட்டி போடணும். இதுவும் ஒரு கப்பு நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். வெல்லமும் போட்டுக்கலாம்.
நாட்டு சர்க்கரை உங்கள் நாட்டு சர்க்கரை உள்ளவங்க நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லாதவங்க வெல்லம் போட்டுக்கலாம்.
ஆமாங்க,
அப்படி வெல்லத்தில் வந்து நீ என்ன சொல்கிற, அந்த தூசுலாம் இருந்ததுன்னா காய்ச்சி வடிகட்டி அதை சேர்த்துக்கலான்ற.
ஆ ஆமாங்க.
சரி சரி,
இப்போ அப்படியே இதெல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம்.
நல்லா கலந்து விடணும்.
தண்ணி விட்டு இப்போ ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கோம். அதுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃபுல்லாக விடக்கூடாது. இந்த மாதிரி அருமையாக பசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அப்புறம் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம்.
மூடி வச்சிடுறியா?
ம் ஆமாங்க.
ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம கொழுக்கட்டை பிடிக்க வேண்டியதுதான். ம்
ம்
இதை பாருங்கள், இப்படி வந்து நல்லா உருட்டிக்கிட்டு, இங்கே பாருங்கள், உருட்டிக்கிட்டு ஒரே அமுக்கு தான். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இது பாருங்கள், இது மாதிரி அழகாக பிடிச்சி வச்சிட்டோம் நம்ம. இப்போ வந்து கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சாச்சு.
கொழுக்கட்டையை
இப்போ நம்ம இட்லி பானையில் தண்ணி சூடானவுடனே மேலே இது போட்டு துணி போட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இதுக்கப்புறம் எட் அடுக்கி வேக வைக்க வேண்டியதான்.
அப்படி துணி போடாதவங்க எண்ணெயை தடவிட்டு அப்படியே வச்சுக்க வேண்டியது தான்.
இப்போ இதில் அடுக்கிட வேண்டியது தானே.
ம் அடிக்கிற வேண்டியது தான்.
ம் சரி.
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டோன்னா நல்லா சூப்பரான ராகி கொழுக்கட்டை வந்துடும்.
ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டை. காலையில் டிஃபன் செஞ்சு சாப்பிட்லாம், ஈவினிங் கூட ஸ்நாக் கொடுக்கலாம்.
ஆமாம்,
இல்லை குழந்தைங்களுக்கு அழகாக சாப்பிடுங்க.
ஆ ஆ ஆமாங்க, டின்னராக கொடுக்கலாம்.
இப்போ இந்த இந்த துணியை வந்து லைட்டாக அப்படி மூடி விட்ருங்க. அவ்வளோதான். அவ்வளோ. ரொம்ப மூடணும்னு கிடையாது, இருக்குது அப்படியே மூடிடுங்க. மூடிட்டு வேகலாம்.
ஒரு டென் மினிட்ஸ் வேகலாம்.
மூடி போட்டு மூடிடலாமா?
ம்
ம்
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டோம், நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குது, நல்லா அருமையாக இருக்குல்ல?
நல்லா வந்துருச்சுல்ல? ம் ம்
அது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்க வேண்டியது தான்.
ம் ம் சூப்பர்.
இப்போ
அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கிறியா?
ம்
ம்.
ராகி கொழுக்கட்டை ரெடி. இது பாரு, இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஈஸியாக இருக்கும், ஒன்றுமே கஷ்டம் கிடையாது. செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.